கடைசியாக 2020 விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து ரஷ்யாவினுடைய நியூக்ளியர் டாக்டரினை வந்துட்டு வெளிப்படையாக அறிவிச்சார். அதற்கடுத்து ரஷ்யா அவங்களுடைய அந்த நியூக்ளியர் பாலிசியை, அதாவது எப்படி அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற சம்மந்தமாக, ஸோ அதை வந்து அதுக்கப்புறம் ரஷ்யா மாற்றி அமைக்கவில்லை, எந்த மாற்றமும் வந்துட்டு அவங்க செய்யலை. இப்போ முதல் முறையாக இந்த உக்ரைன் ரஷ்யா வார் தொடங்கினதுக்கப்புறம் ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய நியூக்ளியர் பாலிசியை பொறுத்த வரைக்கும். ரஷ்யாவினுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவங்களுடைய அந்த நியூக்ளியர் டாக்டரைனை வந்துட்டு பெரிய அளவுக்கு மாற்றி வந்துட்டு இருக்கிறாங்களாமா, அது வந்து இப்போ இறுதி கட்டத்தில் இருக்குது. மேற்கத்திய நாடுகள் எங்கள் மீது மிகப்பெரிய ஒரு அக்ரேஷனை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க, அதனால் இந்த வேலைகளை நாங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரைன் ஆல்ரெடி இருந்த நியூக்ளியர் பாலிசி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க மீது யாராவது அணு ஆயுத தாக்குதல் நிகழ்த்துனாங்க அப்படின்னா ரஷ்யா வந்து பதிலுக்கு அணு ஆயுத தாக்குதல் நிகழ்த்துவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய நாட்டின் மீது யாராவது ஒரு போர் தொடுக்கிறாங்க, அதனால் அந்த நாட்டினுடைய பகுதிகளுக்கு ஆபத்து ஏற்படுது, ரஷ்யாவினுடைய இறையாண்மைக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அந்த நேரத்தில் நியூக்ளியர் வெப்பன் வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. இதில் யாரும் இப்போதைக்கு ரஷ்யா மீது அணு ஆயுத தாக்குதல் நிகழ்த்த போவதில்லை. ஆனால் இரண்டாவது விஷயம், ரஷ்யாவினுடைய ஸ்டேட்டுக்கே வந்துட்டு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுற அந்த சூழ்நிலை வந்து இப்போ நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. யாருமே எதிர்பார்க்கல உக்ரைன் வந்து அந்த கோஸ்ட் பகுதிக்குள்ள வந்துட்டு நுழைவாங்க, ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியை கைப்பற்றுவாங்க, அங்கே வந்துட்டு அவங்க வந்து போரை கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் அந்த விஷயம் இப்போ நடந்து வந்துட்டு இருக்கு மேற்கத்திய நாடுகளினுடைய உதவியினால. ஸோ ரஷ்யா அதனால ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். ஸோ இனி வந்து உக்ரைன் பெரிய அளவுக்கு வந்துட்டு ரஷ்யாவோட இடங்களை வந்துட்டு பிடிக்கணும், மேற்கத்திய நாடுகள் சப்ளை பண்ணுற வெப்பன்ஸை வச்சு இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா ரஷ்யா வந்து கண்டிப்பாக சிறிய லெவல் நியூக்ளியர் வெப்பன்ஸ், அதாவது டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரஷ்யாவினுடைய அந்த நியூக்ளியர் பாலிசி அப்படின்றது அடுத்து கொண்டு வர போகிறது பெரிய அளவுக்கு அந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்துட்டு பயன்படுத்துவதை ஜஸ்டிஃபை பண்ணுறதா வந்துட்டு இருக்கும். ஸோ அதற்கான பெரிய வேலைகளை வந்துட்டு பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. ஸோ இது இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமான மோதல். இப்போ போர் அப்படின்றது வந்துட்டு டோட்டலாக அந்த டைமென்ஷனே மாறிடுச்சுங்க. போர் அப்படின்றது வேற ஒரு பரிமாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உக்ரைனும் ரஷ்யா மீது மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஏரியல் அட்டாக் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உக்ரைன் வந்து கிட்டத்தட்ட 158 ட்ரோன்ஸை ரஷ்யா மீது லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கர்ஸ்க் பகுதியில் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 46 ட்ரோன்ஸு, பிரையான்ஸ்க் பகுதியில் வந்துட்டு 34, பெல்கோராட் பகுதியில் 14. ஸோ இப்படி கிட்டத்தட்ட 14 மாகாணங்கள் மீது, ரீஜியன்ஸ் மீது வந்துட்டு உக்ரைன் ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னைக்கு பெல்கோராட் பகுதியில் இன்று அதிகாலை உக்ரைன் நடத்தின ட்ரோன் அட்டாக்ல ஒரு சின்ன ஸ்கூல் வந்து பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி உக்ரைனுடைய தாக்குதல்னாலேயும் வந்துட்டு இப்போ ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கு சேதம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதான் சொன்னேன், அந்த உக்ரைன் ரஷ்யா வாரினுடைய அந்த டைமென்ஷனே வந்து டோட்டலாக மாறிடுச்சு. மீன்வேல் ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு திங்கட்கிழமை ஒரு மிகப்பெரிய மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக் வந்துட்டு உக்ரைன் மீது வந்துட்டு தொடுத்துருக்குறாங்க. 30க்கும் அதிகமான மிசைல்ஸை வந்துட்டு இன்னைக்கு உக்ரைன் மீது ரஷ்யா ஏவி இருக்கிறாங்க. 20க்கும் அதிகமான ட்ரோன்ஸையும் வந்துட்டு ஏவி இருக்கிறாங்க. இதில் உக்ரைன் வந்து இன்னொரு பக்கம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இப்படி அடிச்சிங்கன்னா நாங்களும் சரிக்கு சமமாக அவங்களுக்கு எதிராக வந்துட்டு நாங்கள் தாக்குதல் நிகழ்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய அளவுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை இண்டிஜினஸாக உக்ரைன் வந்து பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க உள்நாட்டிலேயே வந்து பெரிய அளவுக்கு சீப்பாக ட்ரோன்ஸை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யாவுக்கு எதிராக அவங்க வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ் வந்து பெரும்பான்மையான ட்ரோன்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க உள்நாட்டிலேயே தயாரிச்சது. ஸோ உக்ரைன் வந்து எதுனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த நிலைமை வந்து ரொம்பவே மோசமடைவதற்கு காரணமாக இருக்கிறது. மீன்வைல் இப்போது அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வழங்கின ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உக்ரைன் வந்து ரஷ்யாவினுடைய டெரிட்டரிக்குள்ளே வந்துட்டு பயன்படுத்தலை நண்பர்களே. அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இது. அதில் வந்து பயங்கரமான எக்ஸ்ப்ளோசிவ் வார்ஹெட் வந்துட்டு இருக்கும், ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வெடிப்பொருள் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டமை கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய அந்த மிசைல் சிஸ்டமை நாங்கள் வந்து ஒரு சில டார்கெட்ஸ் மீது பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு மட்டும் அமெரிக்கா ஓகே சொன்னாங்க அப்படின்னா இந்த நிலைமை அப்படின்றது இன்னமும் படு மோசமாகும். ஸோ ஒரு பக்கம் இப்படி வந்து உக்ரைன் கர்ஸ்க் பகுதிக்குள்ளே வந்துட்டு உள்ள நுழைவதற்கு இன்னும் டீப்பாக வந்துட்டு போவதற்கு பெரிய அளவுக்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ரஷ்யா வந்து நேற்று என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விவ்னிச்சி அப்புறம் விம்கா அப்படின்ற ரெண்டு முக்கியமான நகரங்களை நாங்கள் டொனஸ்க் பகுதியில் வந்துட்டு கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான செய்தி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. பொக்ரோஸ்க் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு பெரிய டவுனை வந்துட்டு ரஷ்யா கேப்சர் பண்ணுற அந்த ஒரு நிலையில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் இன்னொரு ஒரு ரெண்டு பகுதியை வந்துட்டு அவங்க கைப்பற்றி இருப்பது டொனஸ்க் பகுதியில் உக்ரைனுக்கு அடுத்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இந்த இடத்துல உக்ரைன் வந்து ரொம்ப வந்து கோட்டை விட்டுட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். டொனஸ்க் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் புட்டின் அவர்கள் வந்துட்டு ரொம்பவே தெளிவாக வந்துட்டு இருக்கிறாரு. சரிதான், உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமாக முக்கியமான சொல்லணும்னு நினச்ச செய்தி. வாரம் வந்து அடுத்தடுத்து எஸ்கலேட் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு, வேற லெவல் எஸ்கலேஷனை நோக்கி வந்துட்டு போயிட்டு இருக்கு நண்பர்களே. சரி, இப்போ வந்து இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். இன்னைக்கு டோட்டலாக இஸ்ரேல் வந்துட்டு முடங்கிருச்சுங்க. இஸ்ரேல் டோட்டலாக வந்து ஸ்தம்பிச்சிருச்சு. இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட், ஒரு பெரிய ஸ்ட்ரைக் வந்து இஸ்ரேலில் இது வரைக்கும் நடந்ததே இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதாவது இந்த இஸ்ரேல் காசா வாரம் மையமாக வச்சு நடந்ததே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் ஸ்ட்ரைக் எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை உங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும், 6 இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் ஹமாஸுக்கு கீழே பிணை கைதிகளாக இருந்தவர்கள் வந்துட்டு 6 பேர் ரஃபால வந்து ஒரு டனலில் இறந்த சூழ்நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க வந்து அப்புறம் அட்டாப்சி பண்ணதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்க நெத்தியிலே வந்து துப்பாக்கியால் சுட்டிருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. ஸோ ஹமாஸ் வந்துட்டு அவங்களை கொன்றிருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ வந்து மாபெரும் கொந்தளிப்பை இஸ்ரேல் முழுக்க வந்துட்டு ஏற்படுத்தியிருந்தது. ஸோ அதனால் அந்த நாட்டினுடைய ட்ரேட் யூனியன், பெரிய ட்ரேட் யூனியன் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டு கால் ஃபார் பண்ணியிருந்தாங்க. இப்போ இஸ்ரேல் இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த விஷயமே வந்துட்டு ரன் ஆகலை. ஏர்போர்ட்டே சில மணி நேரம் வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்ததா வந்துட்டு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பேங்க்ஸு, ஸ்கூலு, ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி மூடப்பட்டிருக்கு. நேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெல் அவிவில் கேபிட்டலில் வந்துட்டு பேரணி மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலாயிரக்கணக்கான மக்கள் நாடு முழுவதும் போராட்டங்கள் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நெத்தன்யாகுக்கு வந்துட்டு ஒரு புதிய நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா இப்போ எல்லாருமே எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க ஹமாஸின் பிடியில் இருக்கிறவங்கள வந்துட்டு எப்படியாவது நீங்கள் மீட்டு கொண்டு வாங்க, ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் போட்டாவது வந்து நீங்கள் மீட்டு கொண்டு வாங்க அப்படின்ற அந்த ஒரு கோரிக்கையை வந்துட்டு அவங்க வைக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நெத்தன்யாகு தோத்துட்டார் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டையும் வந்துட்டு வைக்கிறாங்க. ஆனால் நெத்தன்யாகு வந்து என்னதான் ப்ரெஷர் வந்தாலும் ஹமாஸை ஒரு வழி பார்க்காம வந்துட்டு நான் நவுற மாட்டேன் அப்படின்ற மாதிரி சீஸ்ஃபயர் டீலுக்கு கடைசி வரைக்கும் அவர் நிறைய விஷயங்களில் வந்து நோ சொல்லி வந்துட்டு இருக்கிறாரு. முக்கியமாக இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்லேருந்து, டிஃபென்ஸ் மினிஸ்டர்லேருந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த ரூலிங் கொலிஷன், நாங்கள் வந்து இப்போது வெளியே கிளம்பணும் அப்படின்னா பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு, ஒரு சில முக்கியமான பொசிஷன்ஸில் வந்துட்டு நாங்கள் இருக்கணும், ஒரு சில முக்கியமான இந்த ஃபிலடெல்ஃபி காரிடார், ஈஜிப்டும் காசாவும் பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய இடம் அந்த இடத்துல, அப்புறம் வந்து நெட்சரிம் காரிடார், ஸோ அந்த இடத்துலலாம் வந்துட்டு நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. அதனால் நெத்தன்யாகும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த முடிவில் வந்துட்டு ரொம்பவே தீர்க்கமாக இருக்கிறாரு. மீன்வேல் அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே போங்கடா நீங்களாச்சும் உங்களுடைய விஷயமாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, take it or leave it அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது வேணும்னா இந்த ஃபைனல் ப்ரொபோசல் ஒன்று நாங்கள் பண்ணுறோம், அதை ஏற்றுக்கோங்க, ஒரு சீஸ்ஃபயர் டீலை வந்துட்டு கொண்டு வரதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம், இல்லாட்டி இந்த விஷயத்துக்குள்ளே நாங்கள் திருப்பி இந்த பக்கமே நாங்கள் தலை வச்சு படுக்க மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக ஒரு அம்பை வந்து எய்திருக்கிறாங்க இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும். ஸோ இதற்கப்புறம் இந்த இதுக்கும் வந்துட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் ஹமாஸும் வந்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னா இதற்கப்புறம் இந்த விஷயத்துக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் போரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விதமான ஒரு எஸ்கலேஷன் தான் வந்து அங்கே ஆயிருக்கு. ஏன்னா அங்கே ஹாஸ்டேஜஸ் இறந்தது ஒரு பக்கம் சீஸ்ஃபயர் டீல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் ஹமாஸ் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்ப்பு மனோநிலையும் வந்துட்டு வளர்த்துருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அதனால் இஸ்ரேல் வந்து இப்போ இந்த சீஸ்ஃபயர் டீலுக்கு ஓகே சொல்லலாம், ஹாஸ்டேஜஸ் வந்து திருப்பி கொண்டு வந்துடலாம். ஆனால் திருப்பியும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் அழிக்கிற வரைக்கும் வந்துட்டு இஸ்ரேல் விட மாட்டாங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறையா ரைட் விங்கர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய நேஷ்னலிஸ்ட் வந்துட்டு இந்த சீஸ்ஃபயர் போடாமல் ஹமாஸுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ ஹமாஸோட வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணால் அதுக்கும் எதிராக போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு குரூப் வந்துட்டு இஸ்ரேல் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து நிலவி வந்துட்டு இருக்கு. இடையில நெத்தன்யாகு வந்துட்டு என்ன பண்ண போறார் அப்படின்றது வந்து தெரில. ஸோ இப்படி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போரில் சீரியஸாக போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை சீரியஸாக போய்கிட்டு இருக்க, ரெட் சீல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹவுத்தீஸ் வந்து கடந்த ஒரு வாரமாக மிகவும் மோசமான தாக்குதலை வந்து தொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், சோவியத் யூனியன் அப்படின்ற ஒரு ஆயில் டேங்கர், சரிங்களா, அது மேலே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹவுத்தீஸ் நடத்தின தாக்குதலில் வந்து அவங்க ட்ரோன்ஸ் வச்சு தாக்குதல் நிகழ்த்துறாங்க, மிசைல்ஸ் வச்சு வந்துட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பலையே வந்துட்டு அவங்க போட் பண்ணி அதில் நிறையா பாம்ஸ் வந்துட்டு வைக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய அவங்க தாக்குதல் நிகழ்த்தினதுக்கப்புறம் அந்த கப்பலில் வந்து அந்த ஆயில் டேங்கரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு தீப்பற்றி எரியுது. ஸோ இப்போ இந்த தீயை வந்துட்டு எப்படி அணைப்பது, அங்கே இருக்கக்கூடிய அந்த க்ரூட் ஆயில் வந்துட்டு பெரிய அளவுக்கு கடலுக்குள்ளே வந்துட்டு ஸ்பில் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அச்சப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து 1 மில்லியன் பேரல் க்ரூட் ஆயில் வந்துட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் வந்துட்டு கடலுக்குள்ளே ஸ்பில் ஆச்சு, உள்ளே வந்துட்டு மிக்ஸ் ஆச்சு அப்படின்னா அது மாதிரியான ஒரு பெரிய ஆயில் ஸ்பில்லேஜ் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் நடக்காமல் இருப்பதற்காக 2 டவ் ஷிப்ஸை, அதாவது அந்த கப்பலை வந்துட்டு சேஃபாக வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய டவ் ஷிப்ஸை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே கடல்லையே அந்த கப்பலில் இருக்கக்கூடிய க்ரூட் ஆயிலை வேற கப்பலுக்கு மாற்ற முடியுமா அப்படின்ற அந்த ஒரு பிளான்லேயே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆயில் டேங்கர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிரீக் நிறுவனத்தில் பதியப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து இஸ்ரேலிஸோட தொடர்புடையதா இல்லை வந்துட்டு யுனைடெட் கிங்டம் இல்லை அமெரிக்காவோட தொடர்புடையதா அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் ஹவுத்தீஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய அந்த கப்பல்கள் அனைத்தும் வந்து ஒன்று இஸ்ரேலோடையோ இல்லாட்டி யுனைடெட் கிங்டம் இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களோட தொடர்புடையது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் நிறையா நேரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைக்கே சம்மந்தம் இல்லாத கப்பல்கள் மீது வந்துட்டு அவங்க தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஈரானுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய கப்பல்கள் மீதெல்லாம் வந்துட்டு அவங்க தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து ஹவுத்தீஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவிலேருந்து கார்கோ கொண்டு வந்துட்டு இருந்த ஒரு கப்பல் மீது ஹவுத்தீஸ் வந்து தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதில் அந்த கப்பலுக்கு பெரிய சேதம் எதுவும் வந்துட்டு ஏற்படலை. அது அந்த கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோட அடுத்த டெஸ்டினேஷனை நோக்கி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிரீக் நிறுவனம். ஒரு கிரீக் நிறுவனம் அப்படின்னா வேற நாட்டை சேர்ந்த ஒரு முதலாளி வந்துட்டு கிரீக்ல வந்துட்டு பதிஞ்சு வச்சிருவாங்க. அங்கே ஒரு கம்பெனி வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சிருவாங்க. அந்த ஷெல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஓனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிட முடியாது. நிறைய பேர் இன்வெஸ்டர்ஸாக இருக்கலாம், வேற ஒரு நாட்டில் வந்துட்டு பதிஞ்சு வச்சிருப்பாங்க. ஹவுத்தீஸ் எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சி அடிக்கிறாங்க, எப்படி வந்து இதை ஒரு விஷயமா பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் ஹவுத்தி செய்யக்கூடிய அந்த காரியங்கள்னால வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த குளோபல் ட்ரேட் அப்படின்றது பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் ட்ரேடு வந்து ஒரு வருஷத்துக்கு ரெட் சி வழியாக வந்துட்டு போகுது. அது அத்தனையும் வந்துட்டு ஒரு பெரிய ஜோக்காக்கி இருக்கிறாங்க ஹவுத்திஸ் அவங்க நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்னால. எல்லாருமே இப்போ வந்து அச்சப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க, ஒருத்தங்க அவங்களுக்கு எந்த விதமான பெரிய வசதியும் இல்லை, வறுமையில் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் ஒரு ஆளாக வந்துட்டு சாதாரணமாக யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு முக்கியமான சூழ்நிலையில் அவங்க நினச்சா இந்த உலகத்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தலாம் அப்படின்ற அந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து பாருங்க, அவங்க அந்த வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக்கிறாங்க. அதான் ஹவுத்தீஸ். ஸோ அவன் வந்து சும்மா இருக்கிறப்போ, ஒருத்தனை யாரும் மதிக்காதப்போ, அவன் ஒரு விஷயம் செஞ்சால் அவனுக்கு வந்துட்டு ஒரு மரியாதை வருது, நம்மளை தேடி ஒரு சிலர் வந்துட்டு நம்மக்கிட்ட பேச வர்றாங்க அப்படின்றப்ப அவன் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்துட்டு பண்ணுவான். ஸோ அதான் ஹவுத்தீஸ் வந்து இந்த நேரத்தை அதை பயன்படுத்தி வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. இதற்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச மேற்கத்திய நாடுகள், அதாவது அமெரிக்காவினுடைய அந்த கூட்டணி வந்து திருப்பியும் ஹவுத்தீஸினுடைய இடங்களின் மீது தாக்குதல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓவரால் சொல்லணும் அப்படின்னா நிலைமை வந்துட்டு சரியில்லை, அதான் சிம்பிளாக சொல்லணும். சரி, பாகிஸ்தான் சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு செய்தியோடு இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அரசாங்கமே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, அந்த நாட்டினுடைய ஒரு முக்கியமான லெப்டினன்ட் கர்னலை பயங்கரவாதிகள் கடத்திட்டு போயிட்டாங்க. டேரா இஸ்மாயில் கான் அப்படின்ற அந்த பகுதி கைபர் பக்துன்குவாவில் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த முக்கியமான இராணுவ அதிகாரியை கடத்திட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த இராணுவ அதிகாரியை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு பாகிஸ்தான் வந்து பேச்சுவார்த்தையின் மூலம் மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது ஒரு வெற்றியாக வந்துட்டு ஒரு செய்தியாக வந்து அந்நாட்டினுடைய பத்திரிகைகள் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஆர்மி ஆஃபீஸர் மட்டும் இல்லாமல் அவருடைய 3 உறவினர்களையும் வந்துட்டு கடத்திட்டு போயிட்டாங்க. அதை வந்து ஒரு வீடியோவெல்லாம் வந்துட்டு பயங்கரவாதிகள் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அந்த கடத்தப்பட்ட இராணுவ அதிகாரியினுடைய உறவினர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்களை இந்த மாதிரி மீட்டு கொண்டு போங்க, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து ரொம்ப தூரம் நாங்கள் தள்ளி இருக்கிறோம், உங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த பகுதி இல்லை அப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பாகிஸ்தான் ஆர்மியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத பல பகுதிகள் வந்துட்டு இந்த நார்த் வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் வந்துட்டு இருக்குது. பாகிஸ்தானுடைய நிலைமை வந்துட்டு உண்மையிலே ரொம்ப மோசம் தான். அதெல்லாம் ஆனால் பாகிஸ்தான் அவ்வளோவா சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. இந்த சைடு ஈஸ்டர்ன் பார்டரில் இந்தியாவுக்கு எதிராக நம்ம ஏதாவது பண்ணாதான் நம்மளுடைய மதிப்பு கூடும், நம்மளுக்கு இமேஜ் வந்துட்டு வரும், நம்மளுக்கு நிறையா ஃபண்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஷயத்தில் அவங்க தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. சரி, இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. ரெண்டு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது, ஒன்று, ரஷ்யா அவங்களுடைய நியூக்ளியர் பாலிசியை வந்துட்டு மாற்ற போகிறாங்க, அஃபிஷியலாகவே வந்துட்டு சொல்லிட்டாங்க. அடுத்து இஸ்ரேலில் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அடுத்து பெஞ்சமின் நெதன்யாகு என்ன பண்ண போகிறாரு, சீஸ்ஃபயர் டீலுக்கு ஒத்துக்க போகிறாரா, இல்லை அந்த போர் அப்படின்றது ரொம்ப உக்கிரமடைய போகுதா? இந்த ரெண்டு விஷயங்கள் தான். போர் உக்கிரமடைய போகுதா அப்படின்னு சொல்கிறப்போ நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வெஸ்ட் பேங்க்கில், காசா ஸ்ட்ரிப்பில் இல்லை, வெஸ்ட் பேங்க்கில் மிகப்பெரிய தாக்குதல் வந்து தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த 6 நாட்களாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி ரைடை வந்துட்டு வெஸ்ட் பேங்க்கில் இஸ்ரேல் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் 29 பேர் வந்துட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அந்த இடத்துல பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் அந்த ஜெனின் அப்படின்ற அந்த ஒரு பகுதியில் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 பேர் வந்துட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னா, அங்கே வந்து அவங்க ஏர் அட்டாக்கும் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே? வெஸ்ட் பேங்க்கில். ஸோ இந்த ஜெனின் ரெஃப்யூஜி கேம்ப்லாம் வந்துட்டு அங்கே இருக்குது. அங்கே வந்து நிறையா ஹமாஸினுடைய அந்த பயங்கரவாதிகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஸோ அந்த பக்கமும் ஒரு பெரிய தாக்குதல் அப்படின்றது நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ தான் இந்த காசா ஸ்ட்ரிப்பில் பலி எண்ணிக்கை வந்து 40,000 கடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து 41,000 நோக்கி வந்துட்டு போயிட்டு இருக்கு நண்பர்களே. நம்ம வாழும் காலத்தில் எப்படிப்பட்ட ரெண்டு பெரிய ஒரு போரை வந்துட்டு நம்ம சந்திச்சு வந்துட்டு இருக்கிறோம் பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.